சிம்மராசிக்காரர்கள் என்ன செய்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெற்றி பெறலாம்?
சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் மன உறுதியோடு போராடக்கூடிய வைராக்கியமும் துணிவும் சிம்மராசிக்கு மட்டும்தான் இருக்கு. ஒரு ஆளுமை திறனோட, அன்பான ஆளுமை திறனோட இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களை சற்று கலங்கி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். திருமண வயதில் இருப்பவர்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ராசிக்கு ஏழுல ராகு இருந்தா குரு பகவான் பாத்துக்கிறார், குரு பாத்துக்கிறார் அதை. ஆனா ஒரு இடத்துல நீங்க கவனமா இருக்கணும். என்னன்னா, கேது பகவானுக்குரிய பிரீத்தி வழிபாடுகளை செய்து கொண்டால் இவர்கள் வாழ்வில் இந்த வருடம் வசந்தங்களை பெறலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா? தேனியிலிருந்து கம்பத்திற்கு முன்னதாக
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
சுகமே சொல்க ஐயா, குரு வாழ்க, குருவே துணை.
நேற்று ஒரு நான்கு ராசிகளுக்கு பார்த்தோம்.
ஆமா சார்,
நான்கு ராசிகளுக்குனாலும் இப்படி யாரும் சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா, நான் இதிலிருந்து அனுபவத்தில் சொல்கிறேன், யாருமே இவ்வளோ விளக்கமாக சொன்னதில்லை.
சரிங்க சார்,
ஏன் நடக்க போகுது, எதனால நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, அதற்கான பரிகாரம் ஏன் நடக்க போகுதுன்னு சொல்றது எளிது சாமி. ஆனால் எதற்காக நடக்க போகுது, இந்த பயிற்சியெல்லாம் உங்களுக்கு எதுக்கு வருது அப்படிங்கிறது சொல்றது கொஞ்சம் கடினம். நம்ம சொன்னது மூலம் நம்ம உறவுகள் புரிஞ்சுக்குவாங்க. ஸோ இதற்காக தான் இது நடக்க போதான்னு தெரிஞ்சுக்குவாங்க, ஒரு புரிதல் கிடைச்சிரும்.
நிச்சயமா.
நடக்க போகுது, எதற்காக நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிச்சு, என்ன செய்ய போகுது, என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பார்த்தா, ஓஹோ இவ்வளோ பெரிய சிக்கலை மாற்றிடுவோமோ அப்படின்னு ஒரு தெளிச்சு கிடைச்சிருக்கும் அவங்களுக்கு.
ஆ ம்
இதெல்லாம் ரைட்டுப்பா, எனக்கான பரிகாரம் என்ன நான் தப்பிக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
ரொம்ப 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 நன்றி சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
நன்றி ஐயா.
ஏன்னா நேற்று நான் போய் வீட்டில் உட்காந்து யோசிச்சு பார்த்தேன் சாமி, இவ்வளோ விளக்கம் சொல்லியிருக்கோமே நம்ம உறவுகளுக்கு.
சரி,
இந்த வருடம் உறவுகள் நினைச்ச காரியம் அத்தனையும் நடக்கணும்னு நினைச்சேன்.
நிச்சயம்.
இன்னைக்கு சிம்மராசிக்காரர்கள் என்ன செய்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெற்றி பெறலாம்?
ஓ, அருமையான கேள்வி. அதாவது ஒரு வருடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வருடம் முழுவதும் கிரகங்களுடைய நிலைமை, அதனுடைய இருப்பிடம், பார்வை பலன், சேர்க்கை பலன், என்னென்ன யோக போகங்களை நமக்கு கொடுக்க போகுது, என்னென்ன பாதகங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பாத்துக்கிறதுக்கு தான் அந்த வருட பலன்கள் பார்க்கிறோம்.
ம்
ஏன்னா பிறப்பு ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் லக்னம் வெவ்வேறா இருக்கும். இந்த லக்னத்தை பொறுத்து இந்த பெயர்ச்சி சாதகமா கூட நிறைய பேருக்கு இருக்கும். இந்த சாதகமா இருக்கிற பெயர்ச்சி கூட இந்த ராசிக்கு கோடிகளில் கொட்ட போதுன்னு சொல்லுவோம். ஆனா பிறப்பு ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்தி லக்னத்தை பொறுத்து அந்த பலன்கள் நடக்காமல் கூட போகலாம். அப்ப பிறப்பு ஜாதகம் தான் முழுமையான தலையெழுத்து. உங்க லக்னத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் சூட்சமம். பெயர்ச்சி என்பதும் வேலை செய்யும். ஏன்னா ராசிங்கிறது மனசு, ராசிங்கிறது உங்களுடைய உடல். இந்த மனமும் உடலும் அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்கள் நவக்கிரகங்களால், கோச்சார பலன்களால், அதுலயும் குறிப்பா ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான், இந்த கிரகங்களுடைய தாக்கங்கள் ஒரு வருடம் முழுவதும் இருக்கிறதுனால. ஏன்னா சனி பயிற்சிங்கிறது ரெண்டரை வருஷம், ராகு கேது பயிற்சிங்கிறது ஒன்றரை வருஷம், குரு பகவானுடைய பயிற்சிங்கிறது ஒரு வருஷம். இந்த அதிசாரம் வக்ரம் இதெல்லாம் தாண்டி கூட இவங்க வருட கணக்குல உங்களை ஆளுமை செலுத்துறதுனால நம்ம வருட பலன்கள்ல இந்த பலன்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத பாக்குறதுக்கு தான் இந்த பயிற்சி பலன்களை சொல்றோம். இதுல சனி பகவானுடைய பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சியினுடைய அமைப்புகளை பெயர்ச்சி வீடியோக்களை நம்ம தனித்தனியா சொல்றதுல ரொம்ப தெளிவா புரிஞ்சிடும்.
ம்
இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சிம்மராசிக்காரர்கள் அடியெடுத்து வைக்க போறாங்க. எங்கு பார்த்தாலும் சிம்மராசி உறவுகளுக்கு ஒரு விதமான அச்சமும் பயமும் இருக்கு. ஏன்னா இயற்கையிலேயே எதையும் கண்டு எதிர்த்து போராடி துணிவோடு காட்டுக்கு ராஜாவாக இருக்கக்கூடிய அந்த சிங்கத்தை அம்சமாக பெற்றவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அப்ப எதற்கும் துணிந்தவர்களுக்கு, ஒரு தலைமை பண்பை தாங்க வேண்டும் என்ற மன உறுதியோடு இருப்பவர்களுக்கு, அந்த தலைமை பண்பு கூட அடுத்தவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அவர்களாகவே கொடுத்து நீங்க இந்த தலைமை பண்பு தலைமை ஏத்துக்கங்க, நீங்க வழி நடத்திட்டு போங்க, நீங்க எங்களை வந்து சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஆளுமை திறனோட, அன்பான ஆளுமை திறனோட இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களை சற்று கலங்கி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, இதுவரையும் சனீஸ்வர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்திலே கண்டக சனியாக ஒரு விதமான மரண பயம், விபத்துகள், கண்டங்கள், எதிர்பாராத இழப்புகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த கூடிய அந்த சனீஸ்வர பகவான் இப்ப ராசிக்கு இடம் மாறி எட்டாம் இடத்துக்கு போறார். கண்டக சனியை கூட ஓரளவு தாங்கிடலாம் ஐயா, எட்டுக்கு போறதுக்கு வந்து அஷ்டம சனி அப்படின்னு நம்ம ஞானிகள் சித்தர்கள் சொல்றாங்க. மூல நூல்கள்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. அஷ்டமத்தில் சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்ப எட்டாம் இடத்துல சனீஸ்வரன் உட்காரும் பொழுது அவருடைய பார்வை பலனால பலவித பிரச்சனைகள் உண்டாகுது. ஒரு விதமான அச்சம், அவமானம், பயம், பொருள் இழப்பு, எதிர்பாராத நஷ்டங்கள், எடுத்த காரியங்களில் தோல்வி, மனபயம், கூடா நட்பால் செல்வங்களை இழப்பது, நம்பிக்கை துரோகங்களுக்கு ஆட்படுவது, எதிரிகளின் வசத்தால் துன்பத்தை அனுபவிப்பது அப்படிங்கிற மாதிரியான தாக்கங்கள் எல்லாம் எட்டாம் இடத்துல சனி பகவான் அமரும் பொழுது ஒரு பலன்னு சொல்றோம். இருந்தாலும் குரு பகவானுடைய வீட்டுல சனீஸ்வரன் இருக்கிறதுனால சிம்ம ராசிக்கு பாதக கிரகம் பாதக கிரகம் சனீஸ்வரன் பகவான் எட்டுல மறைகிறதுனால நல்லதுதானா அப்படின்னு ஒரு வித பலன் இருந்தாலும் கூட, அஷ்டம சனி என்பது வயதிற்கு தகுந்த பிரச்சனைகளை, கல்வி படிக்கிறவங்களுக்கு கல்வியில தடை, திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனை, திருமணம் முடித்தவர்களுக்கு அந்த மன வாழ்க்கை பந்தத்துல இருக்கிற பிரச்சனை, நல்ல உத்தியோகத்துக்கு போறவர்களுக்கு உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் தொந்தரவு, இடமாற்றம், பணியிட மாற்றம், திடீர் டீ ப்ரொமோஷன் ஆயிடுறது, சம்பளம் சரியா வராம இருக்கிறது, வேலை மாற்றம், வேலையில பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் செய்யலாமான்னு முயற்சி எடுக்கிறது, முதியவர்கள் அவர்களுடைய குடும்ப பந்தத்துக்கு சரியான முதலீடுகளை செய்ய முடியாமல் தவிப்பது, குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷமாக இல்லாததை பார்த்து மனம் வருந்துவது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் அந்த எட்டாம் இடத்துல சொல்றதுனால அஷ்டம சனியை வந்து நம்ம கொஞ்சம் பாதகம் அப்படிங்கிற ஒரு நிலையில சிம்மராசிக்கு இப்ப இந்த வருடத்துல சொல்றாங்க. அதுவுமே மார்ச் இருபத்தி ஒன்பதுங்கள வருடம் தொடங்கி ஒரு நாலு மாதத்துக்கு பிறகுதான் இது அஷ்டம சனியினுடைய தாக்கம் ஆரம்பிக்குது. அதே போல ராகு கேது பகவான் இதுவரையும் இவர்களுடைய ராசியினுடைய அம்சத்துல ராசிக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், தனவரவு, பொருளாதாரம், அந்த இடத்துல ஒரு சீரான வரவு இல்லாத, பாக்கெட்ல பத்து பைசா வச்சுக்க முடியல, எவ்வளவு கோடிக்கணக்கில் பணம் வைத்திருப்பவர்களும் சிம்மராசிக்காரர்கள் சிரமத்துலதான் இருக்கிறாங்க. அப்ப இதுவரை ராசிக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த தனம், குடும்பம் ஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்து ஒரு விதமான தொந்தரவு, முடக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அதே போல ராசிக்கு எட்டாம் இடத்துல குருவோட வீட்டுல ராகு பகவான் இருந்து சிம்மராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு விதமான திருமண அமைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதகத்தை கொடுத்துட்டு இருக்கிறார். இந்த வருடம் ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி என்பது ரிவர்ஸ்ல பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கிறதுனால கேது பகவான் ஒருபடி மேலே ஏறி சிம்மத்தில் ஜென்மத்தில் வந்து அமர்றாரு. ராகு பகவான் மீனத்தை கடந்து கும்பத்துல ராசிக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய களத்திர பாவகம், பார்ட்னர் பாவகத்துல வந்து அமர்றாரு. இதனால என்ன பிரச்சனைகள் வரும்னா, ஏழாம் இடங்கிறது ஒரு பார்ட்னர், நீங்க ஒரு தொழிலுக்காக ஒருத்தரை வந்து ஏத்துக்கிறது, ஒருத்தரோட ஒப்பந்தங்கள் பண்ணி தொழில் செய்யறது. ஏன்னா ராகு அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், எதிர்பாராத உச்சத்துக்கு கொண்டு போய் தோல்விகளையும் கொடுக்கும். ஒரே நாள்ல கோடீஸ்வரனாகவும் ஆக்கும், ஒரே நாள்ல கோடிகளில் பொருள்களை தெரு கோடிக்கும் கொண்டுட்டு வந்து வருவது ராகுவினுடைய பண்பு. அரசனை ஆண்டியாக்கும், ஆண்டியையும் அரசனாக்கும் தன்மை ராகு பகவானுக்கு உண்டு. அப்ப ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய பார்ட்னர் ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். திருமண வயதில் இருப்பவர்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒண்ணுக்கு மூணு தர பரிசீலனை பண்ணி யாரையும் நம்பாம சுய சிந்தனையோட சுய புத்தியோட முடிவெடுத்து உங்க பிறப்பு ஜாதகத்துல லக்னத்தின் அடிப்படையில நல்ல தசாபுத்திகள் நடக்கும் பொழுது, பொதுவா ஏழுல ராகு இருக்கும்போது கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னா ஒன்றரை வருஷத்துக்கு, இப்போ ஒருத்தர் முப்பது வயசு ஆயிடுச்சு, இன்னும் ஒன்றரை வருஷம் முப்பத்தி ஒன்றரை, அஷ்டம சனி முடியறதுக்கு ரெண்டரை வருஷம் முப்பத்தி நாலு வயசுன்னு உட்காந்துருக்க முடியாது சாமி. அப்ப பிறப்பு ஜாதகத்துல லக்னத்துக்கு அடிப்படையில் நடக்கிற தசாபுத்திகள் அடிப்படையில திருமண பந்தத்தை ஏத்துக்கலாம். ஆனால் ஏழில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கவனத்தோட சஞ்சாரம் செய்யணும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்த பயிற்சி குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு மே மாதத்திலே தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக அந்த ராகு பகவானை பார்ப்பதால் ஏழாம் இடம் சேஃப் ஆயிடும். திருமண வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும். திருமணம் பண்ணக்கூடிய முடிவில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். பார்ட்னர் சம்பந்தப்பட்ட வழக்கு பிரச்சனைகளில் இருப்பவர்களுக்கு ஒரு விதமான நிவர்த்தி ஏற்படும். குறுக்கு வழிகளிலும் தீய வழிகளிலும் அகாலமான பொருள் உறவை ராகு கொடுப்பார் அப்படின்னு சொன்னாலும் கூட அது ஒரு நேர்மைக்கு கட்டுப்பட்டதா, உங்களை பாதிக்காத ஒரு வருமானமா, நீண்ட காலம் கிடப்பில் இருந்த வருமானங்கள் கூட கிடைப்பதற்கான வாய்ப்புகளை அந்த இடத்துல ராகு பகவான் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். அப்ப ராகு பகவானால ஒன்றும் தொந்தரவு இல்லை. சனீஸ்வர பகவானுடைய பாதிப்பு இருந்தாலும் வாகனங்கள்ல போகும்போது, தொலைதூரங்கள்ல போகும்போது, ரோட்டை கிராஸ் பண்ணும்போது, நான் போய் அருவிக்கு பக்கத்துல நின்று செல்ஃபி அடிக்கிறேன், மலை மேல டவர் மேல ஏறி நின்று குதிக்க போறேன், நான் வந்து வீர தீர சாகசங்களை எல்லாம் செய்ய போறேன், குடும்பத்துல ஃபேமிலியில சண்டை வந்துருச்சு கோச்சிட்டு ஒரு ரெண்டு நாள் தள்ளி நின்று பயமுறுத்த போறேன் அப்படிங்கிற வேலைகள் எல்லாம் தயவு செய்து இவர்கள் செய்யக்கூடாது.
என்னை நான் அழித்துக் கொள்வேன் என்ற முடிவை அவர்கள் எடுக்கவே கூடாது. ஏன்னா சிம்ம ராசிக்கு நான் ஒரு உறுதியை சொல்றேன், உங்க ராசியினுடைய தன்மையை சொல்றேன். உங்களுக்கு இந்த வருடங்கள் கிரகங்கள் சற்று சாதகமாக இல்லை என்றாலும் கூட, குருவை தவிர, குரு பகவான் வந்து பத்துல இருந்த குரு பதவிகளையும் தொழிலையும் பாதித்த குரு பதினோராம் இடத்திலே லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு நல்லதுதான். தன்னுடைய சொந்த வீட்டை குரு பகவான் ஏழாவது பார்வையாக பார்ப்பது சிறப்பு தான். சொந்த வீட்டை தானே பார்க்கும் கிரகம் அதிக பலம் வாய்ந்த கிரகம் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது. அப்போ உங்க ராசிக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய மனம், உறுதி, சிந்தனை. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் சாமி. சிங்கம் அடிபட்டு போச்சு, ஒத்த கால் அடிபட்டு போச்சு, நொண்டி நொண்டி நடக்குது சுவாமி. ஆஹ் அடிபட்ட சிங்கம் தானே பக்கத்துல போயிருவீங்களா?
போனா நம்ம தான் கடிபட்ட ஆளா மாறிடுவோம்.
ஆளாயிடுவீங்கல்ல. சரி, மாடு இழைச்சு போச்சு சாமி, நல்ல காளை மாடு, கொம்பு அப்படி ஷார்ப்பா இருக்குது, மாடு இழைச்சு போச்சு, தொத்தல் மாடு, ஆனா நல்லா பாயிர மாடு. மாடு இழைச்சு போச்சுன்னு பக்கத்துல போவீங்களா?
முடியாது,
மாடு இளைத்தாலும் மாடு கொம்பு இளைக்குமா?
இழைக்காது.
சிங்கம் தன்னுடைய உடம்பில் காயம் ஏற்பட்டால் அதனுடைய உறுதி குறையுமா? சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் மன உறுதியோடு போராடக்கூடிய வைராக்கியமும் துணிவும் சிம்ம ராசிக்கு மட்டும்தான் இருக்கு.
ஓ ம்
அப்ப இதுதான் உங்களுடைய பலம். அப்ப குரு உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பாக்குறாரு, அப்ப அதுதான் உங்களுடைய பலம். ராசிக்கு எட்டுல சனீஸ்வர பகவான் இருந்தா குரு வீட்டுல தானே இருக்கிறாரு, குரு மேட்ச் பண்ணிக்கிறாரு அதை.
ம்
ராசிக்கு ஏழுல ராகு இருந்தா குரு பகவான் பாத்துக்கிறார், குரு பாத்துக்கிறார், அதை பாத்துக்கிறார், குரு ஒன்பதாம் பார்வையா பாத்துக்கிறாரு.
ஒன்பதாம் பறவையை பார்த்துக்குவார்.
ஆனா ஒரு இடத்துல நீங்க கவனமா இருக்கணும். என்னன்னா, அதாவது சொல்லுவாங்க, எல்லாத்துலயும் நான் ராஜாவாக திகழணும்னு நீங்க, அது பிறவியினுடைய அம்ச குணம், சூரியனுடைய அம்சமா இருந்தாலும் கேது என்பது உங்க ராசி மேல சஞ்சாரம் பண்றதுனால மனித தலை பாம்பு உடல் ராகு பகவான், பாம்பு தலை மனித உடல் கேது பகவான், கழுத்துக்கு மேல சர்ப்பம் கேது பகவான். அப்ப கழுத்துக்கு மேல ஆளுமை செலுத்த முடியாம நான் தான் நான் தான் நான் தான் சொல்லி ஆளுமை செலுத்த வேண்டிய அந்த எண்ணத்தை இவர்கள் கேது ராசி மேல உட்கார்ந்து இருக்கனால கொஞ்சம் மட்டம் தட்டுவார்.
ம்
அந்த இடத்துல உங்களை வீக்னஸ் பண்ணுவார். அந்த இடத்துல உங்களுக்குரிய மரியாதைகள் கிடைக்காம பண்ணுவார். சுய கௌரவம் பாதிக்கப்படும் போது நீங்க துடிச்சிருவீங்க. அப்படியே ராசியில கேது வந்து உட்கார்ந்துட்டார், எனக்கான வேலை பார்க்கிற இடத்துல மரியாதை இல்ல, வீட்டுல மரியாதை இல்ல, தொழில மரியாதை இல்ல, அந்தஸ்து இல்ல, கௌரவம் இல்ல, பணம் இல்ல, புகழ் இல்ல, என்னைய பத்திரிகையில முதல் பக்கத்துல போட்டவன் கடைசி பக்கத்துல கூட போடல, என்னைய கூப்பிடல, என்னைய மதிக்கலன்னு சொல்லக்கூடிய ஒரு அசௌகரியமான சூழ்நிலை கேது ராசி மேல சஞ்சாரிக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படும். டோட்டலா சொல்றதா இருந்தா உங்க கௌரவத்தை பாதிக்கும்படியான நிலைகள் உண்டாகும், மன சங்கடங்கள் ஏற்படும், எதிர்பாராத அழுத்தங்கள் உண்டாகும், உடம்புல நோய் ஏற்படும். சூரியன் வீட்டுல கேது உட்கார்றதுனால மன அழுத்தத்தால் நோய் ஏற்படும். அப்ப டேய், ஒன்றரை வருஷம் எனக்கான காலம் வரும் பொழுது நீ திரும்பி என்கிட்ட வருவ, ஆஹ் எனக்கு இன்னைக்கு கிரகம் சாதகம் அல்ல, ஆனா இதே கிரகம் அதே வீட்டுல இருக்க போது எங்கேயோ ஒரு இடத்துல என் லக்னம் சிறப்பா இருந்து எனக்கு தசாபுத்தி நல்லா இருந்தா, அல்லது இதே கிரகம் சுத்தி வரும் பொழுது எனக்கான காலம் மீண்டும் வரும், அதுவரை நான் காத்திருப்பேங்கிற வைராகியத்தோட கொஞ்சம் அமைதியா கேது பகவானுக்குரிய பிரீத்தி வழிபாடுகளை செய்து கொண்டால் இவர்கள் வாழ்வில் இந்த வருடம் வசந்தங்களை பெறலாம்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. வழிபாட்டு முறைகள்ங்கிறதும் நீங்க சொல்றது ரொம்ப யோசிச்சு அதற்கான விஷயங்களை சேர்த்து, ஏன்னா மொத்தத்துக்கு சொல்றீங்க ஒரு பரிகாரம், மொத்தத்துக்கு ஒரு மந்திரம் சொல்றீங்க.
ஆமா
அப்ப எதெல்லாம் அங்க குறைவா இருக்கோ அதெல்லாம் நிறைவாகணுன்றக்காண்டி சொல்றீங்க. அந்த வழிபாடும் மந்திரங்களும் சிம்மராசிக்கு.
சரி சரிங்க சுவாமி. சுவாமி, முதல்ல அதாவது தொலை தூரங்கள்ல இருக்கிறவங்க நான் வந்து நீங்க சொல்லக்கூடிய ஸ்தலங்களுக்கு போக முடியல அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது உங்க சொந்தக்காரு, உங்க ரத்த உறவு, உங்கள் தொப்புள் கொடி உறவு அந்த இடத்துல இருக்கிறதாக நினைத்து நீங்க ஒரு சுபகாரியம்னா போகத்தானே செய்வீங்க அப்படி நினைத்து இன்னைக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடுக்குள்ள ஒரு நைட்ல புறப்பட்டீங்கன்னா மறுநாள் காலையில அங்க போய் சேர்ந்துடலாம்.
ம் ம்
அதனால வாய்ப்பு இருப்பவர்கள் கண்டிப்பாக இறைவனை தொழுது நான் சொல்லக்கூடிய ஸ்தலங்களுக்கு போங்க.
நிச்சயம்
வெளி மாநிலம் வெளிநாடில் இருப்பவர்கள் மானசீகமாக அவரை நினைத்து கொள்ளுங்கள். சரிங்களா?
நிச்சயம்.
அப்ப உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துல குருவோட வீட்டுல சனீஸ்வரன் மீனத்துல வர்றார். அது வந்து ஒரு நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள், நீர் தத்துவம் கொண்ட அமைப்பு. குரு பகவான் மிதுனம்னு சொல்லக்கூடிய அந்த காற்று ராசியில இந்த வருடத்துல சில மாதங்களுக்கு பிறகு பயிற்சி ஆகிறார். ஐயாவோட ஒரு பாட்டுல எழுதியிருக்கிறார், தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும் போது வாருகிறது ஐயா சாரல் அப்படிங்கிறார்.
ம்
அப்ப காற்று ராசியில் குரு பகவான் சஞ்சாரிக்கும் பொழுது நீர் ராசியிலே சனீஸ்வர பகவான் பிரவேசிக்கும் போது அந்த காற்றால் அப்படியே அந்த மலையிலிருந்து தென்மேற்கு பருவ காற்று அந்த மலையிலிருந்து அப்படியே வரக்கூடிய அந்த தீர்த்தம், அந்த நீர், அந்த அருவி குச்சனூர்ல சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி அழகா ஓடிக்கிட்டு இருக்கு ஐயா.
ம்
அங்க போய் உங்க பொற்பாதங்களை கழுவிட்டு இரட்டை பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றிட்டு குச்சனூர் சுயம்பு சனீஸ்வரனை மூன்று கண் கொண்ட பிரம்மா விஷ்ணு சிவனுடைய சொரூபமாக கொண்ட அந்த சனீஸ்வர பகவானை வழிபட்டு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்களில் இருந்து குறைத்துக் கொள்ளுங்கள். தான தர்மங்களை செய்து
ம் தானம் செஞ்சு குறைக்க சொல்றீங்க. என்ன தானம் பண்ணுங்க ஐயா?
அன்னதானம் செய்யணும் ஐயா.
ஆ
simmam வந்து சூரியனுடைய அம்சம், நெருப்பு தத்துவம். அன்னதானம் செய்வது சிறப்பு. சாது சன்னியாசிகளுக்கு உடைதானம் வஸ்திர தானம் செய்வது சிறப்பு.
நிச்சயமா
பாதரட்சை வாங்கி கொடுப்பது சிறப்பு. இதெல்லாம் செய்து வரலாம்.
நிச்சயமா.
அடுத்தது அந்த ராகு கேது பகவான் ராசி மேல கேது பகவான் ஏழுல கலத்திர ஸ்தானத்துல ராகு பகவான். திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா, அங்கேயே கோவில் இருக்கு.
ம்
தேனியிலிருந்து கம்பத்திற்கு முன்னதாக உத்தம பாளையம்.
ம்
அந்த சுவாமி பேரை தென் காளகஸ்தின்னு சொல்லுவாங்க. வடகாளகஸ்தி ஆந்திரா பக்கத்துல இருக்கு, தென் காளகஸ்தி. அங்கே உள்ள சிவபெருமானை வணங்கி அங்கே ராகு கேது பகவான் தம்பதியர்களோடு இருக்கக்கூடிய அற்புதமான தாம்பத்திய ராகு கேது இருக்கக்கூடிய ஸ்தலம். அந்த ஸ்தலத்திற்கு போயிட்டு வந்தா ராசி மேல இருக்கக்கூடிய கேது பகவானுடைய தாக்கமும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானுடைய தாக்கமும் உங்களுக்கு குறையும்.
அடுத்ததா குரு பகவான். சிம்ம ராசிக்கு தெய்வத்தை சொல்லக்கூடியது, பாக்கியத்தை தரக்கூடியது அந்த செவ்வாய் பகவான். நாளுக்குடைய சுகஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான். அப்ப இப்ப கிரகங்கள் எல்லாம் சரியில்லை, என்ன செய்வதுன்னு தெரியல, திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைங்கிற நிலையில இருக்கீங்க. அப்ப உங்க குலதெய்வம் முத வந்து காப்பாத்தணும். உங்களுக்கு இஷ்ட தெய்வமான முருகன் வந்து உங்களை காப்பாத்தணும். முருகனுடைய ஒரு முகம் இந்த நேரத்திலே உங்களுக்கு பத்தாது, ஆறு முகம் வேணும். ஏன்? எல்லா கிரகமும் கெட்டு போய் நிக்குது, பாதிப்புல நிக்குது. ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமான் மயில் மீது வந்து உங்களை காப்பாத்தணும். எங்க இருக்கிறாரு அப்படின்னு கேட்டா விருப்பாட்சி நாயனார் கோவில்ல இருக்கிற அதே ரூட்டு குச்சனூரை முடிச்சுட்டு தேனி டு போடி வர வரையில தீர்த்த தொட்டிங்கிற இடத்துல கோடாங்கிப்பட்டிக்கு அடுத்ததாக தீர்த்த தொட்டின்னு கேட்கணும். தீர்த்த தொட்டி முருகன் கோவில் என்று கேட்டால் தெரியும், மெயின்ல இருக்கு, மெயின்.
மெயின்லேயே இருக்கும் சாமி. நீங்க போறப்பயோ மெயின்லேயே இருக்கும். ஆறு ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி ஆறு ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஆமா சார்.
அருமையான கோயில்.
ஆறு முகத்தோட முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்து காட்சி கொடுக்கக்கூடிய ஸ்தலம். ராகு கேது பகவான் இருப்பதனால நாக சுப்பிரமணியர் என்றே பொருள் அவருக்கு. அவரை வணங்கிட்டு உங்க கணக்கு வழக்கை எல்லாம் ஒருத்தர் வச்சிருக்கிறாருல்ல, சித்திரகுப்தன் வச்சிருக்கிறாருல்ல.
ஆமா ஆமா,
எட்டுல சனி வரும் பொழுது உங்க கணக்கு அவர்கிட்ட கொடுத்துறாரு. ஏழுல ராகு வரும்போது உங்க கணக்கு அவர்கிட்ட கொடுத்துறாரு. லக்னத்துல கேது வரும்போது உங்க கணக்கு அவர்கிட்ட கொடுத்துறாரு. இருந்தாலும் தெய்வ கிரகம் தன்னுடைய வீட்டை பாக்குது, சில வருடங்கள் பாக்குது, சில மாதங்கள் பாக்குது, அதுக்கப்புறம் கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றும் பார்க்கும், சனீஸ்வரனை பார்க்கும். சிம்மராசிக்கு இந்த வருஷ பயிற்சியும் சாதகம், அடுத்த வருஷ பயிற்சியும் உங்களுக்கு சாதகம். குரு பயிற்சியில இணைந்திருங்கள், தெல்ல தெளிவா சொல்றேன் அதை பத்தி. அப்ப அந்த ஸ்தலத்துக்கு எதிர்த்த மாதிரியே சித்திரபுத்திர நாயனார் என்று ஒரு அற்புதமான சித்திரகுப்தனுடைய கோவில் இருக்கு. காஞ்சிபுரத்துல இருக்கு, அங்கேயும் இருக்கு. அவரையும் வழிபட்டு தான தர்மங்களை செய்து வாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும்.
நிச்சயமா நிச்சயம். ஒரே டிஸ்ட்ரிக்ட் உள்ள போனோம்னா உங்க பரிகாரத்தை எல்லாம் ஒன்னா முடிச்சுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பரிகாரத்தை யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க.
சரி, சரிங்க சார்.
இதற்கு நீங்க எவ்வளவு மெனக்கெடுதல் எடுத்தீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆமாம் சார்.
உண்மையிலே அருமைங்க.
ஆமாம்.
ஏன்னா தேனியில தான் நான் இருந்தேன், வந்திருக்கேன், எல்லாம் செஞ்சிருக்கேன்.
ம்
ஆனா இது ஒரே ராசிக்கு ரொம்ப எளிமையான பரிகாரம்.
ஆ ஆ ம் வீட்டுக்கு வந்துடலாம்.
சனிக்கிழமை கிளம்புனான்னு வச்சுக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமை பரிகாரத்தை முடிச்சு திங்கக்கிழமை வீட்டுக்கு வந்துடலாங்க. நிச்சயமா சூப்பர்.
நம்ம நீங்க கேட்டதுனால சொல்றேன், நம்ம உறவுகள் கேட்பாங்க என்ன கிழமைகளில் போகுது.
ஆ ஆமா,
எந்த கிழமைகளில் அந்த இறைவன் அழைக்கிறாரோ அந்த கிழமையில போங்க.
நிச்சயமா நிச்சயம்
பொதுவா கோவில் நடை திறந்திருக்கும் நேரத்தை உறுதி பண்ணிக்கிட்டு போங்க.
நிச்சயமா
சனீஸ்வர பகவான் கோவில் சனிக்கிழமை ஒரு மணி வரை நடை திறந்திருக்கும், மற்ற நாட்கள்ல பன்னிரெண்டு மணி வரை இருக்கும். கேட்டுட்டு போங்க.
நிச்சயம். எல்லாருக்கும் ஒரு சிறப்பான மந்திரத்தை சொல்லுவீங்க. ஏன்னா வெளிநாட்டுல இருக்கிறவர்கள் வர முடியாது, அவங்க சொந்தங்கள் இங்க இருந்தா போயிட்டு வராங்கன்னு வைங்களேன். இருந்தாலும் இங்க போனதோட பயணங்கள் கிடைக்கணுமே நினைப்பாங்க. இல்ல நம்ம உள்ளூர்லயே சொன்னா கூட வெளியூர்காரங்க உடனே வர முடியாது. சிறப்பான ஒரு மந்திரத்தை சொல்லுவீங்க. சிம்ம ராசிக்கான மந்திரம்.
சிம்மராசி சூரிய பகவானை அம்சமாக பெற்றவர்கள், சிவபெருமானுடைய அருளை பெற்றவர்கள். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே சிவாய நம. இந்த மந்திரத்தை சிவபெருமானை நினைத்து அருகில் உள்ள சிவஸ்தலத்துக்கு சென்று தீபமேற்றி அனுதினமும் தன்னுடைய நெஞ்சிலே கொடி வைத்து புருவ நடு மத்தியிலே உச்சிக்கும் கீழே உள் நாவுக்கும் மேலே நித்தம் வைத்த விளக்கு ஒன்று எரிவதாக நினைத்து நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி வாருங்கள். இந்த சனி பகவானுடைய தாக்கமும் ராகு கேதுவினுடைய தாக்கமும் குருவினுடைய தாக்கமும் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் இருந்ததை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெற்றி பெற சிவநாமம் துணை நிற்கும்.
நிச்சயமா. ரொம்ப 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 நன்றி சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
சுகமே சொல்கையா. குரு வாழ்க, குருவே துணை.